சார் செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம். இங்கே பாருங்க மக்களே, மோகன் டாய்ஸ்ல. ஓ சார் பக்காவாக இருக்குது. இங்கே பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் சார். சும்மா எவ்வளோ சார் ஸ்டார்டிங் இருக்கும்?
ಎಲ್ಲ ಅದು fifty rupees, seventy rupees, hundred rupees ಎಲ್ಲ.
இங்கே பாருங்க, ஐம்பது ரூபாயில ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பரா இருக்குதுல்ல. பண்ணாதாங்க செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குது பாருங்களேன். ஓ சூப்பர் சார். பாருங்க, இதெல்லாம் ட்ரெண்டிங் ஐட்டங்க இந்த மாதிரி இதெல்லாம். ஓ பச்சை கிளிலாம் இங்க பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நானே இங்கே தான் பாக்குறேன் நம்ம மோகன் கிஃப்ட்ல, மோகன் டாய்ஸ்ல. பாருங்க, இதெல்லாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு செம்ம இதுங்க. அதே மாதிரி அந்த துப்பாக்கியும் இருக்குது இல்ல சார்? ஓ இங்க பாருங்க மக்களே.
ಹೋಗಿ
ஓ இங்க பாருங்க, புகையா வருது பாருங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய சிக்பேட்டை சர்க்கிளில் அது ராகவேந்திரா ஹோட்டலுக்கு லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷ்பேட்டைங்க. சந்தோஷ்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் இரநூத்தி எட்டு பை ஒன்று பிஎஸ் லேண்டில் ஷாப் நம்பர் செவனில் எஸ்ஆர் காம்ப்ளெக்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தான். நம்ம மோகன் டாய்ஸ் அண்டு மோகன் ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குறது, கிஃப்ட் ஐட்டம்லாம் இருக்குது. இவங்கள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் மோட்ரு கார்ஸு, அதுக்கப்புறம் ட பிளாஸ்டிக் டாய்ஸு இப்படி எல்லாமே இருக்குதுங்க. பேட்ரியில் இயங்கக்கூடிய எல்லா டாய்ஸுமே இருக்குது. செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையாகவே நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோகன் டாய்ஸ் அண்ட் மோகன் கிஃப்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா டாய்ஸ் ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்க பாருங்க, டால் இந்த மாதிரி பொம்மைலாம் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. ஏன்னா இது ஃபுல்லாவே வந்து டாய்ஸ் செக்ஷன் தான். இங்க பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஊர்ல திருவிழாவில் விற்கிற இது இந்த மாதிரி டாய்ஸ்லாம் இருக்குது. என்ன பாருங்க, அப்படியே இங்க பாருங்க மக்களே, இந்த மாதிரி சின்ன சின்ன துப்பாக்கி இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி விளையாட்டு பொருள்லாம் இருக்குது.
இந்த மாதிரி
அதே மாதிரி இந்த மாதிரி கார்ஸ்லாம் இருக்குது பாருங்க.
கார்
இதெல்லாம் வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஆல் ஓவர் இந்தியா சப்ளை பண்றாங்க. இந்த மாதிரி உண்டியல்லாம் இருக்குது பாருங்க.
உண்டியல்.
அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இந்த மாதிரி கேச்சிங் கேம்லாம் இருக்குது. இப்படி பாக்ஸ் பாக்ஸா இருக்குது. இந்த மாதிரி கார்லாம் இருக்குது. இதெல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து இது வித்தவுட் பேட்டரி. இந்த மூவிங் ஐட்டம் செம்ம சூப்பரா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கார்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே. ஓ இந்த மாதிரி எல்லாம் பக்காவா இருக்குது சார். டென்டின் ட்ராடிங். ஓ இங்க பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து பெரிய க ஓ ஜேசிபி மாரி இருக்குது. ஜேசிபி செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே டாய்ஸ்ல வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இங்க பாருங்க, கீழே இருந்தே பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம கார்ட்டூன்ல பாக்குற அனிமேஷன்ல பார்க்கக்கூடிய எல்லா டாய்ஸுமே வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேட்டரியில இருக்குது. பேட்டரியில நவரு நவரு பாப்பா. ஓ இங்க பாருங்க மக்களே, சார் செம்ம சூப்பரா இருக்குது சார் கலெக்ஷன்லாம். இங்க பாருங்க மக்களே, மோகன் டாய்ஸ்ல. ஓ சார் பக்காவா இருக்குது. இங்க பாருங்க மக்களே, இதெல்லாம் வந்து ஹோல்சேல் பிரைஸ் சார். சும்மா எவ்வளவு சார் ஸ்டார்டிங் இருக்கும்?
ಎಲ್ಲ ಅದು Fifty rupees, seventy rupees, hundred rupees start ஆகல.
இங்க பாருங்க, ஐம்பது ரூபாயில ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பரா இருக்குதுல்ல. இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தா செம்ம சூப்பரா இருக்கும். ஏன்னா ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தான் நாமளும் எதிர்பார்த்தோம். இங்க பாருங்க, ஸ்பைடர் மேன்லாம் அப்படியே துப்பாக்கி சுடுற மாதிரி பயங்கரமா இருக்குதுங்க மக்களே. ஓ, இங்க பாருங்க மக்களே, முயல். ஓ, செம்ம சூப்பரா இருக்குதுங்களே. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இப்படியே கூட இது பண்ணாதாங்க செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குது பாருங்களேன். ஓ, சூப்பர் சார். பாருங்க, இதெல்லாம் ட்ரெண்டிங் ஐட்டங்க இந்த மாதிரி இதெல்லாம். ஓ, பச்சை கிளிலாம் இங்க பாருங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நானே இங்கதான் பாக்குறேன் நம்ம மோகன் கிஃப்ட்ல, மோகன் டாய்ஸ்ல. பாருங்க, இதெல்லாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு செம்ம இதுங்க. இங்க பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன். டான்சிங் கேலு. ஓ சார், செம்ம சூப்பரா இருக்குது சார் கலெக்ஷன்லாம். ஓகே ஓகே, இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பரா இருக்குது. ஓ ஓ, இங்க பாருங்க மக்களே, எல்லாமே பயங்கரமா இருக்குது. கலெக்ஷன்லாம் பக்கவா இருக்குது. அதே மாதிரி அந்த துப்பாக்கியும் இருக்குது இல்ல சார்? ஓ, இங்க பாருங்க மக்களே.
ஃபோன்
ஓ, இங்க பாருங்க, புகையா வருது பாருங்க சார். இதெல்லாம் எவ்வளவு சார் இருக்கும்?
இதுக்கு டூ டுவெண்ட்டி, டூ எயிட்டி அந்த மாதிரி பாருங்க.
ஓ ஓ இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்குதுங்க. இங்க பாருங்க, பயங்கரமா இருக்குது கலெக்ஷன்லாம்.
ஃபோன் இருக்கும்.
ஓகே ஓகே, பாருங்க மக்களே, இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன் எல்லாமே நம்ம மோகன் கிஃப்ட்ல தான் இருக்குது, மோகன் டாய்ஸ்ல தான் இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து இங்க பாருங்க, இந்த மாதிரி பேட்டரி ஐட்டம், இந்த return gift, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
Return gift item,
சும்மா இல்லைங்க, ஏன்னா நாமளே ஆச்சரியப்பட்டு போயிட்டோம். அந்த அளவுக்கு எல்லாமே வந்து ஒர்த்தபிளா இருக்குது. எல்லாமே super super collection, colour pencil இப்படி எல்லாமே இருக்குதுங்க.
Barbie doll
இங்க பாருங்க, இதெல்லாம் பாபி டால்ஸ். இவங்கள்ட்ட இல்லாத டாய்ஸே இல்லை, இல்லாத வந்து பொம்மையே இல்லை. பேட்டரி கார்ல இருந்து யூனிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, இந்த டா ஓ, செம்ம சூப்பரா இருக்குதுங்க குழந்தை.
பாருங்க, இது பாருங்க மேடம்.
ஏய், ஓ, இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பரா இருக்குது. ஓ, சூப்பரா இருக்குது மக்களே. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து குழந்தை பிள்ளைங்களுக்கு அவ்வளவு சூப்பரா லைக் பண்ணுவாங்க.
எங்க சவுண்ட காணோம்.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து இதெல்லாம் வந்து இது தானே சார்? ஓ, இங்க பாருங்க மக்களே, நம்ம என்ன பேசுறோமோ அதை அப்படியே பேசுவோம். அந்த மாதிரி இது. ஓ, சூப்பர் சார், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. அவ்வளோ கிஃப்ட் இருக்குதுங்க இவங்கள்ட்ட. வாங்க அடுத்த செக்ஷன் பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஃப்ரேம் ஐட்டம் கல்யாணம் கொடுக்குறது.
இங்க பாருங்க மக்களே, இந்த மாதிரி ஃப்ரேம் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. போட்டோஸ் ஐட்டம்லாம் வந்து மேரேஜுக்கு, வெட்டிங்க்கு, அதுக்கப்புறம் பர்த்டேக்கு, இந்த மாதிரி இதுக்கு வந்து கிஃப்ட் தரத்துக்கு ராதாகிருஷ்ணா, விநாயகர், புத்தா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ்லாம் இருக்குது.
ராதாகிருஷ்ணா பெரிய சைஸ்.
இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரேம்ஸ்லாம் வந்து பெரிய சைஸா இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இயற்கை காட்சிலாம் பாருங்க இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வுட்டில் வந்து இந்த மாதிரி பண்றது. இங்க பாருங்களேன், திருவி விட்டா அது பாட்டுக்கும் ஆடுது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே. ஓ, இங்க பாருங்க, லைட், ஓ டச் லைட் இருக்குது.
Touch lamp, photo frame.
இந்த Photo ஃப்ரேம்லேயே லைட்டிங் கிஃப்ட் இருக்குது. போட்டோ ஃப்ரேம்ல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இது எல்லாமே போட்டோ ஃப்ரேம் தாங்க. அதே மாதிரி இதுவும் லைட்டிங் கிஃப்ட் தான். சும்மா இல்லை, ஒரு கிஃப்ட் ரெண்டு கிஃப்ட் இல்லை, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. பைக்கு, இது எல்லாமே இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தபுளான ஒரு ஷாப் தான் வந்து நம்ம மோகன் கிஃப்ட். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஸ்டாட்டூலாம் அது இருக்குது. இந்த மாதிரி போட்டோ ஃப்ரேம்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்.
ஷோகேஸ்ல வைக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் வந்து முன்னாடி வைக்கிறதுக்கு செம்ம சூப்பரா இருக்கும்.
இங்க
இதெல்லாம் வந்து சூட் கேஸ்ல வைக்கலாம். இந்த மாதிரி விநாயகர் சிலை எல்லாமே பாருங்க மக்களே. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து வீட்டுக்கு அப்படியே இப்போ நீ ஏன் வர? இந்த மாதிரி இதை போட்டு விட்டா செம்ம சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டாச்சூஸும் நல்லா இருக்கும் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு. இந்த மாதிரி தலையாட்டி பொம்மை, புத்தா, இங்க பாருங்க ஏகப்பட்ட புத்தர் பொம்மைலாம் இருக்குது. தலையாட்டி புத்தா, ஸ்மைலிங் புத்தா, இப்படி எல்லாமே இருக்குது.
இது என்ன?
அதே மாதிரி இதெல்லாம் வந்து லைட்டிங் லைட்டிங் கிஃப்ட்.
இங்க பாருங்க,
இதெல்லாம் வந்து வெட்டிங்க்கு, கப்புள்ஸுக்கு இந்த மாதிரி இதுக்கு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க மக்களே. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விநாயகர் சிலை எல்லாமே வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கலாம்.
இங்க பாருங்க, கிறிஸ்மஸ்க்கு.
ஓ, இதெல்லாம் கிறிஸ்மஸ்க்குலாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்க மக்களே, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டம் தான்.
இது என்னது?
சூப்பரா இருக்குது. ஹார்ட் போட்டு க கல்யாணத்துக்கு, பர்த்டேக்கு, எந்த ஃபங்க்ஷன், லவ்வர்ஸ் டேக்கு, எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கலாம்.
லவ்வர்ஸ் டேக்கு.
இதே மாதிரி இந்த பூஜை, ஆயுத பூஜை, இந்த நவராத்திரி, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்டாச்சு வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து நம்ம மோகன் கிஃப்ட்ல இருக்குது. உண்மையாகவே செம்ம சூப்பரா இருக்குதுங்க. இந்த கலெக்ஷன் எல்லாமே ஒண்டர்ஃபுல்லா இருக்குது. ஸ்க்ரீன்ல நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் அவைலபிள் இருக்குது, வாட்ஸ்அப் கால் இருக்குது. ஏன்னா ஏகப்பட்ட பெரிய ஒரு ஷோரூமுங்க நம்ம மோகன் கிஃப்ட். பாருங்க மக்களே, கலெக்ஷன்லாம் செம்மையா இருக்கு.